முதல்ல கொல்லப்பட்டவர் அல்லது மறைந்தவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர். ஆனால் இது அரசியல் ரீதியான கொலையா என்றால் இன்னும் அதற்கான விடை வரலை, இதுவரையில் விசாரணை இல்லை. ஏதோ ஒரு தனிப்பகை காரணமான கொலை என்று கூறப்படுகிறது. நம்ம ஊடகங்கள்லேயும் காவல்துறை செய்தியிலையும் பார்க்கிறோம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்ன அடுக்கி வச்சிங்களே பல்வேறு வகையான கொலைகளில் கூலிப்படை கொலையா, தனி விரோத கொலையா, ஆக்சிடென்டல் மர்டர் கூட உண்டு.
ஆமாம்,
அடையாளம் தெரியாமல் இந்த இன்னாருக்கு பதிலாக இன்னொருத்தரை கொலை செய்வது.
அப்படி இவ்வளோ பெரிய தலைவரை கொலை செய்வதற்கான வாய்ப்பு இல்லை.
ஆனால் இல்லை, அப்படி நடந்தாலும் கூட அதுவும் கூட சர்ச்சைக்குரியது, ஏன் இப்போ விசாரணைக்குரியது, கேள்விகளுக்குரியது.
அப்படி நடந்தாலும் கூட
அப்புறம் அரசியல் படுகொலை. அரசியல் படுகொலைனா மகாத்மா காந்தி, ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி போன்றவர்கள்லாம் அரசியல் படுகொலைகள்.
Indira Gandhi
அங்கேருந்து சாதாரண கட்சி தலைவர்கள் வரையில் இதில் எல்லாம் எப்போ நடக்குதுன்னு பார்க்கணும். அதாவது அரசாங்கமே சில நடவடிக்கை காரணமாக சில பேரை கொலை செய்தல், அதை என்கவுண்டர் போட்டுதல். முதல்ல என்கவுண்டரை பற்றி மனித நேய ம அதாவது மனித ஆர்வலர்கள் இருக்காங்க இல்லையா, ஹியூமன் ஹியூமன் உரிமை, மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் கேள்விகள் எழுப்புவார்கள்.
ஹியூமன் ரைட் members, மனித உரிமை ஆர்வலர்.
ஆனால் வள்ளுவ பேராசன் சொல்கிறார், கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர். ஆகையினால அரசாங்கம் இப்போ செல்வி ஜெயலலிதா அம்மையார் சில நடவடிக்கைகள் எடுத்தார். அயோத்தி குப்ப வீரமணி போன்ற பல ரவுடிகளை போட்டு தள்ளினாங்க.
ம்
அதாவது இது காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்தாங்க. சிம்பிள், சட்டம் ஒழுங்கு காப்பாற்றணும், மக்கள் சேஃபாக இருக்கணும், யார் சமூக விரோதி பண்ணி நீ போட்டு தள்ளு. இந்த சுதந்திரத்தை அம்மையார் கொடுத்தார்கள். விளைவு அவரது ஆட்சி காலத்தில் நமக்கு தெரிஞ்சு பெரிய அளவு இந்த மாதிரி படுகொலைகள்லாம் கிடையாது. ஆனால் நேற்று இதில் நடந்தது ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், நன்கு அறியப்பட்டவர், பல்வேறு விஷயங்கள் எப்படி இருந்தாலும் இந்த கொலை என்பது ஏன் நடக்கிறதுன்னு கேட்கும்போது ஒரு பயம் ஏற்படுறது, சந்தேகம் ஏற்படுறது, கவலை ஏற்படுகிறது. என்னன்னா இவங்க வந்து சாதாரண ஒரு ஒரு உணவு பரிமாற்றம் பகிர் கொண்டு வர இந்த டெலிவரி நிறுவனத்தினுடைய வண்டியை வண்டியில் வந்துட்டு சாப்பாடு வந்திருக்கு சொல்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய அடையாளத்தோடு மூன்று
ஒன்று பட்ட பகலில் நடந்திருக்கு, காவல்துறை காவல் நிலையம் அருகிலே நடந்திருக்கு, நண்பர்களோடு அவர் பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் நடந்திருக்கிறது.
அந்த தொகுதி வந்து யாருக்குரிய குறிப்பிட்ட தொகுதி? முதல்வர் ஸ்டாலினுடைய, அப்படித்தானே?
தமிழக முதலமைச்சருடைய தொகுதி தொகுதி கொளத்தூர் தொகுதி.
அப்படித்தானே பொன்வில்சன் சார்? அது குள கொளத்தூர் தொகுதி.
ஆக நான் இப்போ என்ன கேள்வி கேட்குறோம்னா, இது வந்து திடீரென்று நடந்தது அல்ல, பல முறை உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கிறதாகவும் எல்லாம் படித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
மிக திட்டமிட்டு
எல்லாரும் ஒரு கருத்தை எல்லா ஊடகங்களும் பிரதிபலித்தா அதில் உண்மைதான் இருக்கணும், மாற்றி மாற்றி அல்ல. ஆகையினால உளவுத்துறைக்கு இது தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை, காவல்துறைக்கு வா தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஏன் அவர்கள் விட்டு இதை வந்து சுணக்கமாக இருந்தார்கள்? ஒன்று அலட்சியமாக இருக்கலாம், அல்லது போதிய பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை காரணம் சொல்லலாம். இப்போ ஒரு சம்பவம் நடந்தால் போதிய ப போலீஸ் ஃபோர்ஸ் இல்லை, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்து ஸ்டாம்பீட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், போலீ போதிய போலீஸ் ஃபோர்ஸ் இல்லை. எப்படி சொன்னாலுமே அது முதலமைச்சரோட தொகுதியில் போதிய காவல்துறையில் காவல் நிலையம் அருகில் இருக்குது, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை.
சரி,
ஒரு மனித உயிர், நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கிற பெரிய தலைவரை விட்டுருவோம், சாதாரண நபருக்கு.
அதான் இல்லை, சசிகலா மேயர் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா இவ்வளோ பெரிய ஆளுக்கு அவர் ஒரு தலித் இயக்க போராளி, அவர் மீது ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கு இருக்கும், அமைப்புகளுக்குள்ளே இருக்கலாம்.
ஆமாம், அது அது அரசியல் ரீதியான
ஆனால் ஆனால் இளைஞர்களை படிக்க வைத்திருக்கிறார், அந்த சமூக முன்னேற்றத்திற்காக ஒரு பௌத்தத்தை போதிக்கக்கூடியவராக இருக்கிறார், புத்த விகார கெற்றார், மக்களுடைய பகுத்தறிவாதத்தை போதித்துக் கொண்டிருக்கிறார், சுய கௌரவத்தோடு வாழ வேண்டும் என்கின்றார்.
புத்த விகாரை கட்டியிருக்கார்.
தொடர்ந்து திமுக போன்றவர்களிடத்தில் நீங்கள் ஜாமீன் மனப்பான்மையிலே அடப்பான்மையை ஒரு ஒரு அடிபணிந்து விடக்கூடாது, தனிச்சையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்போ நமக்கு கிடைத்த தகவல் சற்று முன்னர, இந்த எட்டு பேரை சரண்டராரில் ஒருத்தர் அருள் என்கின்றவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வக்கீல் என்ற தகவலும் தெரிவித்திருக்கிறார்.
இப்போ
அதை நம்முடைய Jaya Plus தொலைக்காட்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் போது என்னுடைய நண்பர் அதை எனக்கு தகவலாகவும் தந்து கொண்டிருக்கிறார்.
அப்படி என்ன, திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த இயக்கத்தை சேர்ந்தவர் ஒருவர் இதில் இடம்பெற்றிருக்கிறார் என்றால் என்ன கேள்வி? இதே ஆம்ஸ்ட்ராங் இதே கொளத்தூர் தொகுதியில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டியிட்ட போது அவருக்கு எதிராக போட்டியிட்டார்.
அது அரசியல், அதில் ஒன்றும் தவறு இல்லையே.
நான் அது அரசியல், நம்ம நம்ம அதை க சொல்கிறேன், ஒரு தகவலுக்காக சொல்கிறேன்.
தகவலுக்காக
இப்போ என்ன சிக்கல்னா, ஒன்று காவல்துறை அச அதாவது அலட்சியமாக இருந்து கவனக்குறைவாக இருந்து விட்டதா, தெரிந்து நடந்திருக்கிறதா, அதற்கு பின்னணி என்ன? முதல்ல இப்போ பிரிமா முதல் கட்ட தகவல்களில் அது ஏதோ பழிவாங்கல் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. இப்போ நீங்கள் சொல்லும்போது திமுகவினர் சம்மந்தப்பட்டிருப்பார்
திமுகவை சார்ந்த அருள் என்கின்ற வழக்கறிஞரும் எட்டு பேரில் ஒருவராக என்று சற்று முன்னர் நமது Jaya Plus தொலைக்காட்சி அதை ஸ்பெஷல் விசேட செய்தியாக ஒளிபரப்பு.
ஒருவராக இருக்கிற போது அப்போ நமக்கு சந்தேகம் தோன்றுது. என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வேற எதுவும் பேரை மட்டும் நான் சொல்ல போகிறேன். தா கிருட்டிணன் மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த
அவர் பாருங்க, அதில் அதில் ஒரு அந்த அந்த தரப்பில் பாருங்க, அவர் வந்து திமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஆவடி நாசரோடு எடுத்து அந்த படத்தையும் கூட நம்முடைய தொலைக்காட்சி ஒளிபரப்பி கொண்டிருக்கிறது.
நாசரோட கொடுக்கார், ஆவடி நாசரோடு இருந்திருக்கார். நாம் பாருங்க, லீலாவதி மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் படுகொலை செய்யப்பட்டார். தா கிருட்டிணன் அவருடைய திமுக கட்சியை சேர்ந்தவரே படுகொலை செய்யப்பட்டார். இப்போ அடுத்தடுத்த ரெண்டு மூன்று மாதத்தில் காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் தனசிங் அவர் இறந்து திருநெல்வேலியில். அடுத்து இரண்டு தினங்களுக்கு முன் கொண்டலாம்பட்டி சண்முகம் என்ற அரசியல் அதிமுக எடப்பாடி கட்சி,
இல்லை அது கொண்டலாம்பட்டி. ஆமாம், அங்கே எங்கே நம்ம சேலத்தில் சேலத்தில்
ஆ சேலம் சேலம் மாவட்டம், இதெல்லாம் அடுத்தடுத்து நடந்தது. வித்தின் டென் ஒன் மந்த்துக்குள்ளே நடந்தது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாநகர் ரமேஷ், சாதிக் பாஷாவோட மர்ம மரணம் தெரியல. பல ஆண்டுகளுக்கு முன்பு உதயகுமார், மாஞ்சோலை, இது மாதிரி சம்பவங்கள். அப்போது இந்த தினகரன் பத்திரிகை அலுவலகத்தில் தாக்கப்பட்டது. இதெல்லாம் பல்வேறு கேள்விகளும் சந்தேக சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்றால், ஒன்று, காவல்துறை நடவடிக்கை எடுக்க முனைந்தால் அதெல்லாம் கண்டுக்காமல் இருன்னு சொல்லியிருக்கக்கூடும். யாரோ ஒரு இடம், யார் இடங்கிறது மக்கள் முடிவு பண்ணட்டும். அல்லது காவல்துறையினரே சரி மேலிடத்துல உத்தரவு கவனிச்சுக்கணும் அப்படின்றத செஞ்சாங்களா தெரியல. ரெண்டு, இந்த மூ இந்த இது மாதிரி விஷயங்கள் வந்து பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புகிறது. இந்த தீ இதை தீர்க்க வேண்டியது. அடுத்தது எவிடன்ஸ் கதிர் என்கிற மனித உரிமை ஆர் ஆர்வலர் என்ன சொல்கிறார், கடந்த நாலு நாளில் மூன்று தலித் தலைவர்கள், தலித் பிரமுகர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். பேர் என்ன? சூசைநாதன், ராஜேஷ் ப்ளஸ் ஆம்ஸ்ட்ராங். இப்போ இதெல்லாம் எத்தனையோ கேள்விகளை, ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி இல்லை, ஆயிரக்கணக்கான கேள்விகளை எழுப்புகிறது.
பல்வேறு கேள்விகள் எழுப்பும். ஆனால் வெளிப்புறமாக வேறு வித பூச்சுக்களை போல. இப்போ தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த எட்டு பேர் கொலையாளி வந்து உண்மை இல்லை, இவர்களை தூண்டி விட்டவர்கள் யார், இது ஆனால் எந்த கும்பல் யார் செய்தது, இந்த எட்டு பேர் கொலை செய்ய இதில் உண்மை இல்லை என்கின்றார் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் மிக முக்கிய ஆளுமையாக திரு தொல் திருமாவளவன்.
உண்மை இல்லைங்கிறார். இந்த காவல்துறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் சரி, காவல்துறைக்கு முழுமையான சுதந்திரம், சமூகத்தில் அமைதி நிலவணும். இதுக்கு யாரெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும் அவங்களும் நீக்கிடுங்க. அதாவது கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதொன்று, அந்த திருக்குறள் தான் ஃபாலோ பண்ணாங்க. இவர் நண்பர் துரைக்கருணா ஒரு ச சம்பவத்தை சுட்டி காட்டினார், அகரம நாராயணன். அதே காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் செபாஸ்டியன் ராமன் செத்பட்டு பகுதியில், செத்பட்டில் இரவு எட்டு மணிக்கு மேலே போக முடியாது. நான்லாம் எழுபத்தி எட்டு வயசில் எழுபத்தெட்டு நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் பயந்து பயந்து போயிருக்கேன்.
இப்போ ஏடிஎம்கே வந்த ஆட்சி ஒரு வருஷத்தில் நீங்கள் சொன்னது
ஆமாம் ஆமாம் செபாஸ்டியன் ராமன் காவல்துறையினால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கவுண்டரில். அதற்கு பிறகு அடங்கியது. அதே மாதிரி ஸ்ரீபால், சரியாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஸ்ரீபாலை சந்தித்த போது ஒரு ஒரு கருத்து சொன்னார். இங்கே நண்பர்கள் சொன்ன கருத்து ஒட்டி நான் சொல்கிறேன். ரெண்டு கருத்து ஒட்டி சொல்லுவோம். அதாவது இந்த சம்பவம் இருக்குல்ல, கொலையை வெறும் மர்டர் கேஸ் அப்படின்னு பார்க்க முடியாது. உள்நோக்கம் வேறையாக இருக்கலாம். இந்த ஆளை போட்டு தள்ளு, நான் உனக்கு இவ்வளோ லட்சம் தரேன், இப்படி திட்டம் போட்டு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு ஆளை கொலை பண்ணிவிட்டு அந்த வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு ரெண்டு நகையை திருடிடுவாங்க. என்ன ரெக்கார்ட் ஆகும்னா, கொலை நடந்திருக்கு, நகை திருட்டு போச்சு, இது மர்டர் ஃபார் கெயின் அப்படின்னு போடுவாங்க.
கொள்ளை.
இதை ஸ்ரீபால் சொன்னார், இப்படியும் நடைபெறும், இதெல்லாம் நாங்கள்லாம் நுணுகி ஆராய்ந்து நடவடிக்கை எடுப்போம். எங்களுக்கு அப்போது எம்ஜிஆர் அவர்கள் ஸ்ரீபால் அவர்களுக்கும் தேவாரம் முழு சுதந்திரம் கொடுத்தார். இது ஒரு தகவல். காவல்துறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நான் பார்த்தவரை சரியா தப்பான்னு தெரியல, ஆனால் தொடர்ந்து செய்தியாளராக நான் கவனித்த வரையில் கண்கூட பார்த்துட்டு சொல்கிறேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் தொண்ணூறில் இபிஆர்எல்எஃப் தலைவர் ப பத்மநாபா படுகொலை செய்யப்பட்டார் சென்னையில் ஜகரியா காலனியில்.
பதி பதிமூணு பதினஞ்சு பேரா?
இல்லை இல்லை பதிமூணு பேர். நான் அப்போ சம்பவத்துக்கு போயிருந்தேன்.
பதிமூணு பேர்.
நான் பத்மநாபா எனக்கும் தெரியும், பழக்கமானவர்.
ஆமாம், தீம்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சம்பவம் நடந்த உடனே அங்கே த தமிழக காவல்துறை மா சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் என்று நினைக்கிறேன் துரை அவர்கள் இருந்தார்.
துறை.
நாங்கள் உடனே இது என்ன சார் இப்படி ஒரு கொலை நடந்தோடனே அவர் சொல்கிறாரு, என்ன வார்த்தை பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறேன், it must be by splinter group of E P R L F.
Yes, exact.
E P R L F இயக்கத்தினுடைய பிற பிரிந்து சென்ற பல்வேறு குழுக்களின் இடையே மோதலாக இருக்கும் அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்கிறார். ஆனால் அரை மணி நேரம் அலுவலகத்துக்கு வந்தோடனே தில்லியில், அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் டில்லியில் இருந்தார். அவர் சொல்கிறாரு, போராளிகள் சண்டை போடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும், தமிழகத்தை யுத்தகலமாக ஆக்கக்கூடாது.
இப்பொழுது யுத்த களமாக தான் ஆகிட்டு இருக்கு இந்த சைடில்.
எப்படி காரணம் என்ன சொல்கிறேன், இது என்ன விஷயம் சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு நிமிஷம் என்ன
நம் சார் ஒரு ஒரு நிமிஷம் குறுக்கிடுறேன் பாக்கி, நீங்கள் சொல்லுங்க. தற்போது நீங்கள் நேரலையில் பார்க்கிற காட்சிகளை பாருங்கள். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்திற்காக நீதி வேண்டி பகுஜன் சமாஜினுடைய தொண்டர்கள், இளைஞர்கள், தலித் இளைஞர்கள் ஜிஹெச் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு முன்னாலே பல நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலே இருக்கின்ற அளவிற்கு கூடுதலுடைய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கினுடைய நிலையை இதுதான் ஒரு சாட்சி. இதை பார்த்து கொண்டு பாக்கி சார் திரும்ப
என்ன எதுக்கு இதை சொல்ல வரேன் சுட்டி காட்டுறேன்னா, அப்போது துரை அவர்கள் அதீதமாக விசுவாசத்தோட எதையும் சிந்திக்காமல் நேரடியாக சொல்லிவிட்டார். என்னுடைய நண்பர் தான் துரை. அது ஏன் சொல்கிறேன்னா, சந்தீப் ரத்தோர் இப்போ காவல்துறை ஆணையர் என்ன சொன்னார் இந்த சம்பவம் தொடர்பாக, இதில் அரசியல் நோக்கம் இல்லை என்று கருதுகிறேன்.
சந்தீப் ராத்தோர்.
கொலை நடந்த எட்டு மணி நேரத்தில் இந்த தகவல் அவருக்கு எப்படி கிடைச்சது?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆக இது கொலை நடந்திருக்கே, நாங்கள் தீவிர விசாரணை நடத்தி வரோம். ஸ்ரீபால் அவர்கள் அழகாக பேசுவார், தெளிவாக பேசுவார். இப்போ நான் எதுவும் சொல்ல முடியாது, investigation they it is under investigation சொல்லுவார்.
ஆமாம்,
அந்த மாதிரி இல்லாமல் துரை அவர்கள் திமுக ஆட்சி காலத்தில் எப்படி சொன்னாரோ அதை போல அவசர குடுக்கியத்தனமாக, ஆனால் அந்த வார்த்தை பயன்படுத்து சரியானு தெரியல, அப்படி காவல்துறை அதிகாரிகள் சொல்வது ஏற்புடையதில்லை.
இப்பொழுது
என்ன விஷயம்னா, இந்த மாதிரியான சம்பவங்களுக்கு புலன் விசாரணை நடந்து முடியவே முடியாது. ராமஜெயம் ஒரு படுகொலை என்னாச்சு இதுவரையில் தெரியாது.
அமைச்சர் நேருடைய பிரதர் என்னன்னு தெரியல, ஜெ ஜெயக்குமார்
வேங்கை வயல் என்னாச்சு தெரியாது. புலன் விசாரணை என்ன ஆச்சுன்னு தெரியாது. இது மாதிரி ஏகப்பட்ட ஜெயக்குமார் இப்போ அண்மை காலத்தில் ரெண்டு மா சில மாதங்களுக்கு முன்னாடி இது மாதிரியான சம்பவங்களுக்கு முடிவே கிடையாது.
ஜெயக்குமார் இப்போ அண்மை காலங்களில் ஜெயக்குமார்
சாதிக் பாட்ஷா மர்மமான மரணம் தெரியாது, அண்ணா நகர் ரமேஷ் மரணம் தெரியாது.
தெரியாது,
இன்னமும் விசாரணை எப்போ நம்ம தீர்வு காணப்படும்?
தா கிருஷ்ணன் தெரியாது,
தாக்கிரட்டினன் கொலை அழுது வர வழக்கு வந்து சில பேர் விடுவிக்கப்பட்டார்கள். அதுவும் லீலாவதி சம்பவம். இன்று வரையில் அதற்கான உண்மை தேடல் நீடித்து கொண்டே இருக்கிறது.
அது கன்ஃபார்ம் பேசுவோம். இது எல்லாமே திமுகவுடைய ஆட்சியில் நடந்ததான் நீங்கள் சுட்டி காட்டுறீங்க.
தினகரன் பத்திரிகை அலுவலகத்தில் தாக்குதல் நடத்தி மூன்று பணியாளர்கள் கொல்லப்பட்டார்கள்.
சார் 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 பொன்வில்சன் சார் ஒரு கருத்தை வைங்க.
இதுக்கெல்லாம் கேள்விகள் எழுப்புகின்றன.